நூற்றி இருபது மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க. எவ்வளோ பால் வந்து ஒரு நாளைக்கு வந்து கறக்குதுங்க? யார்?
ஒரு ஆயிரத்தி முந்நூறு லிட்டர் போகுது. இப்போ எண்பதாச்சு. ஒரு இப்போ நாற்பது வருஷமாக இப்போ டைரி ஃபார்ம் ஆரம்பிச்சு. முதல்ல ஒரு அஞ்சு பத்து மாடு இருந்தது. மற்ற கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி ஒவ்வொரு ஷெட்டாக போட்டு போட்டு அதிகப்படுத்திட்டு வாங்க.
ஆ ஆ ஆ உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இப்போ வரைக்கும்?
ஒரே ஆள் தான் சப்போர்ட்டுகள் ஒருத்தர் இல்லை இப்போ வரைக்கும் இல்லை.
ஓ எம் ஆ ஓ
யாரோ ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு இருந்து நின்று டெவலப் ஆகிருக்கு. இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒழுங்காக இருக்குது. சரியாக கவனிக்கலைன்னா வீணாக போயிடுது. இதெல்லாம் உயிருள்ள ஜீவனுக்கு.
ம் இருக்கீங்க.
இப்போ மூணு செட்டு போட்டிருக்கோம் மாட்டுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பூரா எங்களுக்கு கட்டுப்படி ஆகிடுது. ஒரு மாட்டை பார்த்தாலே இந்த மாடு பால் கறக்குமா கறக்காதா, இது எவ்வளவு கறக்குங்கிறதெல்லாம் எங்களுக்கு சாதாரணமாக அது பழகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ம்
இந்த மாட்டை என்ன விலைக்கு வாங்கலாம், வேண்டான்னு என்ன விலைக்கு விற்கலாம், இதெல்லாமே பழகி போச்சு.
ம்
அதனால் எங்களுக்கு மற்றவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நானே நான் எடுக்கிற முடிவு தான் அது முடிவு. நான் அப்படி கலந்து இருந்ததுன்னா பால் வந்து நல்லா இருக்கும் குவாலிட்டியாக.
ஓ ஆ
இல்லைன்னா குவாலிட்டி சரி இருக்காது பாலில்.
ஓ
ஒரு பால் அதிகமாக கறக்க இருபது லிட்டர் முப்பது லிட்டர் கறக்கிற மாடை வச்சா பால் கொஞ்சம் லூஸாக இருக்குது. எடுத்துகிட்டு போய் கொடுக்குறவங்களுக்கு அது கட்டுப்படி ஆகாது. பால் கொஞ்சம் நல்லா திக்காக இருந்ததுன்னா தான் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் கொடுக்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் சேல்ஸ் ஆகும். சாணி காய வச்சு கொடுத்தோம்னா நமக்கு கெயின். ஒரு நாளுக்கு ஒரு நாள் ஒரு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும்.
யார் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க?
யார் வேணாலும் வந்து எடுத்துக்குவாங்க.
ஓ ஆ ஓ உங்ககிட்ட யாராவது எங்களுக்கு உரம் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பீங்களா?
இருக்குதுன்னு தெரியும், யார் வேணாலும் வருவாங்க. கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
ஓ கொடுக்கு.
யார் வந்து கேட்டாலும் கொடுப்போம்.
ஓ இப்போ நீங்கள் பால் வாங்கிட்டு போய் நீங்கள் எங்கே சார் கொடுக்குறீங்க? சொஸ் லோ லோக்கல் டிஸ்ட்ரிபியூஷன்.
நம்ம லோக்கல் டிஸ்ட்ரிபியூஷன். ஆமாங்க, நான் ஆறு வருஷமாக பண்ணிகிட்ருக்குறேங்க.
எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க சார்? ஓ எவ்வளோ லிட்டர் நீங்கள் இங்கே எடுப்பீங்க சார்?
நூறு லிட்டருங்க சார்.
நூறு லிட்டர். மற்ற இடங்கள்ல எவ்வளோ லிட்டர்ஸ் நம்ம வாங்கவே முடியாது இல்லைங்களா?
இந்த வாய்ப்பே இல்லைங்க. நான் பத்து கிலோமீட்டருக்கு அந்த சைடுன்னு வந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எங்கேங்க சார் உங்கள் ஏரியா?
நம்மளது இடிக்கிறீங்க.
இடிகரை. அப்பா, துடியலூர்லேருந்து அந்த பக்கம்.
ஆமாங்க ஆமாங்க, அங்கேருந்து ஏழு கிலோமீட்டருங்க.
ஓ இப்போ இது எத்தனை லிட்டரு கொள்ளளவு உள்ளது சார்?
இது பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஐம்பத்தி ஏழு லிட்ரு.
ஆ ஐம்பத்தி ஏழு லிட்டர். ஓ ஓ
ஐம்பத்தி ஏழுங்க. காலையில் ஐம்பத்தி ஏழு, சாயந்தரம் ஒரு ஐம்பத்தி ரெண்டு அந்த மாதிரி வரும்.
ஓ
போட்டுமா?
आपका नाम? आपका नाम?
Imran Islam.
State?
Assam.
சரிங்க சார், அப்படியே பால் வாங்குங்க சார்.
ஆ சரி.
Fifty seven. தெரியாது.
இல்லை இல்லை, விலகாது விலகாது. அந்த can balance.
அது எப்படி சார் கரெக்டாக நூறு லிட்டருங்கிறது கரெக்டாக தெரியுங்களா?
ஆமாங்க சார், அளந்து தானே ஊற்றுறோம். இப்போ ஒரு கேன் ஊற்றுனா நாற்பது லிட்டர் can.
ஓ ஓ சரிங்க சார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இருபது லிட்டரு.
ஆ
நம்ம வேணுங்கிற அளவுக்கு எடுத்து பேலன்ஸ் ஊற்றிடுவோம்.
Okay sir, okay.
அந்த அஞ்சு லிட்டர் can G, அதை வடிச்சு ஊற்றுங்க சார்.
তোমরা একটা ভিডিও বানালো।
நல்ல கூட. ஆ ஆ இப்போ இவ்வளோ பெரிய பிரம்மாண்ட மாட்டு பண்ணை வந்து இங்கே இந்த சர்க்கிள் எங்கேயுமே இல்லைங்களா?
எங்கேயுமே இல்லைங்க.
ஓ எப்படி இருக்குங்க ஐயா கிட்ட பழ பழகுறது உங்களுக்கு இவ்வளோ ஆண்டுகளாக எப்படி இருக்குங்க?
இங்கே இவ்வளோ மாடு வச்சு பராமரிக்கிறதுலாம் ஐயானால மட்டும்தான் முடியுங்க.
ஆ ஆ
எங்கள் ஜென்ரேஷனே கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. எங்களுதெல்லாம் பத்து மாடுக்கு மேலே திணறுது.
ஆ
ஐயா இத்தனை வச்சு சமாளிக்கிறாருன்னா பெரிய சாதனை தான்.
பெரிய சாதனைங்க.
ஆமாங்க,
அது எண்பது வயசு ஆச்சுன்னாரு, ஆனால் அவர் இன்னும் இளமையாக தான் இருக்கார் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
சரிங்க சார், நன்றி.
சரிங்க.
மாட்டு சாணங்களை என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் வெளியில் சேல்ஸ் தான் பூராமே.
ஓ
எங்களுக்கு இத்தனையும் தேவைப்படுறது இல்லை.
ஆ தீன் தேவைப்படுறதில்ல. ஓகே போதும்.
அதனால் எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு.
ஓ
என்ன மா அந்த கழிவு மாட்டோட யூரின்னு மாடு கழுவி விடுற தண்ணி எல்லாம் சேல்ஸ் ஆகிடுது.
சரிங்க. ம்
எதுவுமே வேஸ்ட் ஆகாது. தோட்டத்துக்குள்ள கொடுத்துருவோம்.
தோட்டத்துக்கு கொடுத்துருவீங்களா?
தோட்டத்துக்கு தென்னை மரம், பாக்கு, வாழைக்கு எல்லாமே வாங்கி
ம் ம்.
இந்த செட்டில் எத்தனை மாடுகள் இருக்குங்க ஐயா?
இதில் ஒரு ஐம்பது மாடு.
இல்லை, ஐம்பது மாடுகள். ஓ. இது பராமரிக்கிறதுக்கு எத்தனை ஆளுகள் இருக்காங்க?
இப்போ இங்கே வேலை செய்கிறவங்க பதினஞ்சு பேர், டிரைவர் ரெண்டு பேர், மொத்தம் இருபது பேர் வேலை செய்கிறாங்க.
ஆ. ஓ.
அது வந்து இப்போ நூற்றி இருபது இருக்குது.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேருங்க சார்?
சரவணனுங்க.
இப்போ நீங்கள் வந்து இங்கே ஸ்மால் பையர் தான் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் இங்கே மாட்டுப் பண்ணையில் எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் வாங்கிட்டு இருக்கீங்க?
சார் நான் இங்கே சுமார் ஒரு ஆறு மாதமா வாங்கி ஆறு மாதமா வாங்கி சார் நான் ஒரு இருபது லிட்டர் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேங்க.
ஆறு மாசமாக வாங்கிட்டு இருக்கீங்க. எவ்வளோ லிட்டர் நீங்கள் வாங்கிட்டு வரீங்க? இருபது லிட்டர் வாங்கிட்டு வரீங்க. இருபது லிட்டர் வாங்கி நீங்கள் எங்கே கொண்டு போயிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க சார். நம்ம ஷாப் இருக்குங்க, ஷாப்பில் மட்டும் பண்ணிகிட்ருக்கோம்.
லோக்கல் மட்டும்தான்.
லோக்கல் மட்டும்தான்.
பரவாயில்லைங்களா சார்?
பரவாயில்லைங்க சார்.
ஓ.
பாலும் குவாலிட்டியாக இருக்குங்க.
ஆ ஆ
ஸோ கம்ப்ளைண்ட் எதுவும் இல்லைங்க, போய்கிட்டு இருக்குங்க சார் நல்லபடியாக.
ஆ இங்கே வந்தால் தான் கடல் மாதிரி இருக்குது பால். ஏன் sir? Okay sir, thank you sir.
சரி சரி.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
ஆ உங்கள் பேருங்க?
ராஜன்.
நீங்கள் எந்த ஊருங்க?
இதே ஊர் தாங்க, திப்பனூர்.
இந்த ஊர் பேருங்க? இப்போ நீங்கள் இங்கே எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பால் வாங்கிட்டு வெளியே ஊற்றிட்டு இருக்கீங்க?
நான் முப்பது வருஷமாக ஊற்றிட்டு இருக்கேன்.
ஆ, எப்படி இருக்குங்க பால்லாம்?
பால் நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கு. ஐயா கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் அனுபவம்னாரு.
ஆமாம் ஆமாம், ஐயாவுக்கு இருக்குங்க. எனக்கு ஐயா கிட்ட வந்து முப்பது வருஷமாக எனக்கு வரவு செலவு பால் எடுத்துகிட்டு இருக்கிறேன்
அறுபது கிலோ பால் இங்கே தான் எடுத்துட்டு
எடுத்துகிட்டு இருக்கிறேன் முப்பது வருஷமாக எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
எ- எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் இங்கே வாங்குவீங்க?
அது ரேட்டு வந்து கூட கூட அப்படியே கூடிக்கிறது தாங்க, அது கரெக்டாக சொல்ல முடியாது.
எங்கெங்க நீங்கள் ஊற்றிட்டு இருக்கீங்க இங்கே பால் வாங்கி?
நாங்கள் இங்கே விஎஸ்கே நகரம் வடமதுரை இதுக்குள்ளே ஊற்றிட்டு, இதுக்கு முன்னால் நான் கவட்டப்பாளையம் வரைக்கும் ஊற்றுற முந்நூறு முந்நூற்றம்பது லிட்டர் பண்ணிகிட்டு இருந்தேன்.
எப்படிங்க சொசைட்டி எல்லாம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வேலை எல்லாம் பரவாயில்லைங்களா?
அதெல்லாம் பரவாயில்லைங்க. எங்கே நாங்கள் போய் கறந்துக்குவோம் ஊற்றிக்குவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்க பால் வாங்குறது உங்களுக்கு பரவாயில்லைங்களா ஐயா?
ஆ பரவாயில்லைங்க.
நம்பி வாங்கலாம்.
ஓ தாராளமாக நம்பி தாராளமாக பண்ணலாம்.
உங்க பேருங்க ஐயா?
ராஜு.
சரிங்க, நன்றி. நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் துடியலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய திப்பனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோங்க. இங்கே வந்து ஒரு பிரம்மாண்ட மாட்டுப்பண்ணை வந்து ஐயா ஒருத்தர் வந்து எழுபது ஆண்டுகளாக ரன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த பிரம்மாண்டமான மாட்டுப்பண்ணை வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்கிறத நான் சொன்னேன். அது எப்படி ஆரம்பிச்சாரு என்னங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேருங்க ஐயா?
சிவராஜ் கவுண்டர்.
உங்கள் பேரில் தான் ஃபார்ம் இருக்குது.
ஆமாங்க, சிவராஜ் கவுண்டர் டைரி ஃபார்ம்னு இருக்குது.
உங்களோட பேரில் தான் இருக்குது. ஓகே. உங்களுக்கு வயதுங்க ஐயா?
இப்போ எண்பதாச்சு.
எண்பது ஆண்டுகள். நீங்கள் எந்த வயசில் வந்து இந்த மாடுகளை வளர்க்க ஆரம்பிச்சு?
ஒரு பத்து வயசுலேருந்தே மாட்டுக்கு மேலே ஆர்வம் இருந்தது.
ஆ
அப்படியே பழக்கத்தில் ஒரு இப்போ நாற்பது வருஷமாக இப்போ டைரி ஃபார்ம் ஆரம்பித்தோம்.
ஓ நாற்பது வருஷமாக டைரி ஃபார்ம். ஓகே.
ஆமாங்க.
ஆரம்பத்தில் எத்தனை மாடுகளை வச்சு நீங்கள் ஆரம்பிச்சீங்க?
முதல்ல ஒரு அஞ்சு பத்து மாடு இருந்தது.
ஆ
இப்போ அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி ஒவ்வொரு ஷெட்டாக போட்டு போட்டு அதிகப்படுத்திட்டு வந்தோம்.
ஆ ஆ ஓ ஓ ஓ நீங்கள் ஒருத்தர் தான் இதை ஆரம்பிச்சிங்களா ஐயா?
ஒரே ஆள் தான் சப்போர்ட்டுகள் ஒருத்தர் இல்லை இப்போ வரைக்கும் இல்லை.
உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு யாரும் இப்போ வரைக்கும்? ஓ, எண்பது ஆண்டுகளாக நீங்கள் ஒருத்தரே ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
யாரோ ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு இருந்து இன்னும் டெவலப் ஆகிருக்கு.
ஆ ஓ ஓ இப்போ நூற்றி இருபது மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நூற்றி இருபது மாடுகள் நீங்கள் வைக்கிறீங்கன்னா நீங்கள் இதை எப்படி பராமரிக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ரெகுலராக அதுக்கு என்ன கரெக்டாக என்னென்ன தீனி கொடுக்கணும், தீனி தண்ணி கொடுக்க வேண்டியது, அதை கவனிக்க வேண்டியது, அந்த வேலையை கரெக்டாக ரெகுலராக ஒரு நாளும் கூட ஓய்வு ரெஸ்ட் இல்லாமல் பார்த்தா அது ஒழுங்காக இருக்குது. இல்லாமல் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு தொந்தரவு வந்துச்சுன்னா அப்புறம் நம்மளுக்கு அந்த தொழில் வந்து அப்படியே நசிங்கி போகிற அளவுக்கு ஆகி போகும். இது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒழுங்காக இருக்குது. சரியாக கவனிக்கலைன்னா வீணாக போயிடுது. இதெல்லாம் உயிருள்ள ஜீவனுங்க.
ம் ஆ
அது வெளியே வாய் திறந்து சொல்ல போகிறதில்ல. நம்ம தான் பார்த்து பார்த்து அதுக்கு என்னவோ அதை செய்யணும்.
ஆ ஆ
செஞ்சு கரெக்டாக பார்த்துட்டு இருந்தோம்னா தொழில் ஒழுங்காக நடக்கும், நல்லபடியாகவும் இருக்கும்.
எத்தனை செட்டுங்க ஐயா நீங்கள் இங்கே போட்டிருக்கீங்க?
இப்போ மூணு செட்டு போட்டிருக்கோம் மாட்டுக்கு.
ஆ ஆ மூணு செட்டு. ஓகே. ஒரு செட்.
இந்த எண்பதுக்கு நாற்பது ஒன்று, அப்புறம் எண்பதுக்கு முப்பது ஒன்று, இப்போ நூற்றி இருபதுக்கு முப்பது ஒன்று
ஆ ஆ ஆ ஓ நூற்றி இருபதுக்கு முப்பது ஒன்று. இதுதான் கொஞ்சம் பெருசு.
முப்பது ஒன்று. ஆமாம்,
ஓ, நிறைய மாட்டுப்பண்ணைகளாக நான் பார்த்துருக்கேங்க. ஆனால் உங்கள் அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான மாட்டுப்பண்ணை இந்த ஏரியாவிலேயே நான் பார்த்ததில்ல. எழுபது ஆண்டுகளாக இந்த தொழிலையே இருக்கிறீங்க. அப்போ நேர்த்தி வந்து இந்த தொழிலினுடைய நேர்த்தி எப்படி நம்ம கவனமாக பண்ணணும்? ஒரு சில பேர்லாம் மா ஆ ஆ ஆ ஆ
அது பூரா எங்களுக்கு கத்துப்படி ஆகிடுது. ஒரு மாட்டை பார்த்தாலே இந்த மாடு பால் கறக்குமா கறக்காதா, இது எவ்வளவு கறக்குங்கிறதெல்லாம் எங்களுக்கு சாதாரணமாக அது பழகி போச்சு.
ஆ ஆ ஆ ஆ ம்
இந்த மாட்டை என்ன விலைக்கு வாங்கலாம், வேண்டான்னு என்ன விலைக்கு விற்கலாம், இதெல்லாமே பழகி போச்சு.
ம்
அதனால் எங்களுக்கு மற்றவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நானே நான் எடுக்கிற முடிவு தான் அது முடிவு.
இறுதியான முடிவு நீங்கள் தான் எடுக்கிறது.
இறுதியாக இறுதியான முடிவே நம்மளது தான்.
ஓ
இது தெரியாமல் இன்னொருத்தர் கேட்டு கேட்டு செய்கிற வேலைகள் இல்லை.
ஆ ஆ ஆ எ- என்ன இன மாடுகள் நம்ம கிட்ட இருக்குங்கய்யா?
ஜெர்சி ஜெர்சி இருக்குது, ஹெச்எப் இருக்குது, கிராஸ் பிரீடு இருக்குது, எல்லாம் இருக்கும்.
ஆ ஆ ம்
அப்படி கலந்து இருந்ததுன்னா பால் வந்து நல்லா இருக்கும் குவாலிட்டியாக.
ஓ ஆ
இல்லைன்னா குவாலிட்டி சரி இருக்காது பாலில்.
ஓ
ஒரு பால் அதிகமாக கறக்க இருபது லிட்டர் முப்பது லிட்டர் கறக்கிற மாடை வச்சா பால் கொஞ்சம் லூஸாக இருக்குது. எடுத்துகிட்டு போய் கொடுக்குறவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது.
ம்
பால் கொஞ்சம் நல்லா திக்காக இருந்ததுன்னா தான் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் கொடுக்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் சேல்ஸ் ஆகும்.
ஓ இப்போ ஒரு நிமிஷம் உங்களோட பண்ணையை பார்க்கலாங்களா?
ஓ, பார்க்கலாங்க.
ஓகே. இப்போ பண்ணையில் வந்து எத்தனை வேலையாட்களை நீங்கள் பணியமர்த்திருக்கீங்க?
மொத்தமாக இருபது பேர் இருக்காங்க.
இருபது பேர்.
ம், ஆமாங்க.
இருபது பேர் வட இந்திய தொழிலாளர்கள் நீங்கள் பயன்படுத்திருக்கீங்க.
வட இந்தியா தொழிலாளிகள் தான் எல்லாமே.
இந்த செட்டு வந்து நீங்களே பார்த்து பார்த்து பண்ணீங்களா?
நாங்களே பார்த்து பார்த்து பண்ணுந்தா.
ஓ
ஒரு மாட்டுக்கு எவ்வளவு இட வசதி வேணும், இதுக்கு எப்படி கட்டினா நம்மளுக்கு வசதியாக இருக்குது, கொண்டு வந்து நம்ம வேலை செய்யும்போது நம்மளுக்கு அது அந்த வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த மாதிரி பார்த்து பார்த்து ஒன்று செஞ்சது தான்.
ஓ என்னங்க ஐயா இது?
இது ரப்பர் மேட்டு.
ரப்பர் மேட்டு. இது எதுக்காக போட்டிருக்கீங்க?
கால் தேயாமல் இருக்கிறதுக்கு. குழம்பு தேஞ்சதுன்னா மாடு கால் ஊனாது, அந்த வழியிலேயே பால் குறைஞ்சி போகும்.
ஆ ஆ ஆ ஓ ஓ ஓ
இதெல்லாம் எத்தனை வருஷமானாலும் கால் தேயாது மாட்டுகளுக்கு.
ஓ
குழம்பு வளருமே தவிர தேயாது.
ம் ம் இப்போ இங்கே எத்தனை மாடுகள் நீங்கள் கட்டியிருக்கீங்கய்யா இந்த செட்டில்?
இதில் இந்த செட்டில் ஐம்பது மாடு கட்டுறாங்க.
ஐம்பது மாடு நீங்கள் கட்டியிருக்கீங்க. சரி, அப்படியே எந்த சைடு பார்க்கலாங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பால் கறக்குறாங்க வேலையாட்கள்.
ஆமாங்க.
இப்போது சாணம் வந்து இங்கேயே போடுது, அவங்க எடுத்து க்ளீன் பண்ணிடுவாங்களா?
எடுத்து வெளியே கொண்டு போய் போட்டு போட்டுருவாங்க.
போட்டுருவாங்க.
போட்டு க்ளீன் பண்ணி நீட்டாக இதே மாதிரி இருக்கும், பக்காவாக இருக்கும்.
பக்காவாக இருக்கும், நீட்டாக. காலையில் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம் எல்லா மாட்டு பண்ணையில இருக்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம். டெய்லி மாடு குளிப்பாட்டிடுவோம்.
ஓகே ஓகே.
எல்லா மாட்டையுமே குளிப்பாட்டிடுவோம் டெய்லி.
இந்த கோமயம் வந்து வருது இல்லைங்க, அதனுடைய சிறுநீரை வந்து என்ன பண்ணுறீங்க?
ஆமாம். இது பாருங்க, இங்கே ஒரு தொட்டி இருக்குது, தொட்டிக்கு போயிடும்.
ஆ ஆ
இங்கேருந்து லிஃப்ட் பண்ணி மோட்டரில் அங்கே போயிடும்.
ஆ
அங்கேருந்து லிஃப்ட் பண்ணி டேங்கர் லாரி இருக்குது சொந்தமாக, சொந்த லாரி, அதில் ஏற்றிடுவோம்.
ஆ ஆ ஆ அது என்ன பண்ணுவா, எதுக்காக பயன்படு ஆ
ஏற்றி கொண்டு போய் தோட்டத்துக்குள்ளே எல்லா தோட்டத்துகளுக்கெல்லாம் ஊற்றிடுவோம். எங்களுது வெளியில் கேட்டவங்க கேட்குறவங்களுக்கு ஊற்றிட்டு வருவோம்.
ஆ ஆ அது எதுக்காக பயன்படுத்துகிறீங்க?
அது உரத்துக்கு தான், உரம்தான், இயற்கை உரம், அருமையான உரம் அது.
அது உரமாக பண்ணிக்கலாம். ஓ ஆ ஓ இப்போ கையில் தான் நீங்கள் கறக்குறீங்க?
கையில் தான் போகிற மாடுமே கையில் தான்.
ஆ ஓகே. நீங்கள் மிஷின் வந்து பயன்படுத்துறது இல்லைங்களா?
மிஷின் போடுறது
ஓகே. இந்த கையில் கறக்கும்போது அந்த நேர அவகாசங்கள் உங்களுக்கு கால அவகாசம் அதிகமாகுது இல்லைங்கய்யா?
கரெக்டாக லேட்டாக ஆனாலும் மாட்டுக்கு தொந்தரவு இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ ஓ
பால் நல்லா நீட்டாக இருக்குது.
ஓகே. கன்று ஈனுது. கன்று ஈனும் போது அந்த கன்று குட்டிகளை நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
கன்றுக்குட்டி ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் வச்சுருப்போம்.
ஆ
அப்புறம் மாடு கறக்க பேசாமல் நின்றுடுதுன்னா கன்றுக்குட்டிகளை கொடுத்துருவோம்.
ஆ ஓ
பொட்டைக்கண்ணாக இருந்தால் கொஞ்சம் வளர்த்தி விற்றுருப்போம்.
ஓ
காளைக்கண்ணாக இருந்தால் ஒரு ரெண்டு மாதம் ஒரு மாதத்தில் பிடிச்சிக்கும்.
ஆ அடுத்த செட்டு பார்க்கலாங்களா?
வாங்க போகலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த சாணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பரப்பி விட்டுருக்கீங்க.
ஆமாம்.
இது எதுக்காக பரப்பி விட்டுருக்கீங்க?
இது காய போடுறதுக்கு காஞ்சதுனா தான் மூட்டை பிடிக்கும்.
ஆ ஆ
சாக்கில் மூட்டை பிடிச்சி கொடுக்குறோம்.
ஆ
அதனால் காஞ்சதுனா தான் போ பிடிக்க முடியும்.
ஓ ஓ அது
பச்சையை பிடிக்க முடியாது. விட்டா வெயிட் ஜாஸ்தியாக இருக்குது, எடுக்க முடியாது.
ஆ ஆ ஆ ஆ
மொத்தமாக லூஸ் லோடு கொடுத்தோம்னா நமக்கு லாஸு.
ஆ.
சாணி காய வச்சு கொடுத்தோம்னா நமக்கு கெயினு.
எவ்வளோங்க ஒரு லோடுக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் இதில் வருங்க ஐயா உங்களுக்கு?
இது ஒரு ஒரு நாளுக்கு ஒரு நாள் ஒரு பத்தாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஓ, பத்தாயிரம் ரூபா வரைக்கும் இதில் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆ,
ஓ. யார் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க?
கேரளா, ஊட்டி, லோக்கல் தோட்டத்துக்காரரு யார் வேணாலும் வந்து எடுத்துக்குவாங்க.
ஆ. ஆ. ஓ.
இருக்குதுன்னு தெரியும், யார் வேணாலும் வருவாங்க, எடுத்துகிட்டு போய்க்குவாங்க.
ஆ. ஓ, வந்து எடுத்துகிட்டு போய்க்குவாங்க. Okay okay. இப்போ உங்களுக்கு உங்ககிட்ட யாராவது எங்களுக்கு உரம் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பீங்களா?
கொடுப்போம் கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
ஓ, கொடுப்பீங்க. Okay okay ஓ ஓகே ஓகே.
யார் வந்து கேட்டாலும் கொடுப்போம்.
இந்த சாணத்தை அதனால தான் நீங்கள் பரப்பி வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
சில பேர் வந்து அந்த சாணத்தில் வந்து சமையலுக்கும் பயன்படுத்துவாங்க இல்லையா?
இதெல்லாம் செய்யறதுக்கு டைமு டைம் இல்லைங்க. அதுக்கெல்லாம் எங்களுக்கு இதுக்கே நேரம் சரியாக போகுது, அதையெல்லாம் செய்ய முடியறதில்ல.
ஆ ஓ சரி சரி. ஆ. ஓகே ஓகே ஓகே.
இதே எக்ஸ்போர்ட் ஆகுதுங்கிறாங்க.
ஆ.
அதுக்கெல்லாம் இப்போ அதை அலைஞ்சு பிடிச்சி அந்த ஆப்பர் ஆர்டருக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் ஆள் வேணும்.
ஆ. ஓகே, இதை பார்க்கலாங்களா ஐயா?
ஆ, பார்க்கணும்.
இது என்னங்க ஐயா இது?
இதுதான் அந்த மாட்டோட யூரின்னு, மாடு கழுவி விடுற தண்ணி, இதெல்லாம் வந்து ஸ்டாக் ஆகிற இடம்.
ஆ. ஓ, இதுதான்.
அங்கேருந்து இங்கேருந்து எல்லாமே ஸ்டாக் ஆகிக்கும்.
ஓ, இந்த யூரின் வந்து இதில் தான் ஸ்டாக் ஆகுது.
இது அப்படியே மோட்ரு போட்டு இந்த பைப்பில் டேங்க் போய்க்கு.
ஆ. ஆ. இதில் போகுது.
ம், அந்த பச்சை பைப்பில் டேங்க்குள்ளே போட்டாங்கன்னா லாரி நிறுத்தி அப்படியே பிடிச்சிட்டு போயிடும்.
ஓ. ஆ. ஆ. ஓ, சரி சரி சரிங்க.
பன்னெண்டாயிரம் லிட்ரு.
ஆ, எவ்வளோ ரூபாய் வரைக்கும் கொடுக்குறீங்க?
இடத்த பொறுத்து, தூரம் எவ்வளவு எத்தனை கிலோமீட்டர் இருக்குதோ அதுக்கு கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி வாடகை.
ஆ. ஆ. ஓ. ஓகே. இது வந்து மக்காசோள.
மக்காச்சோளத்தில் வந்துட்டு குளுக்கோஸ் எடுத்தது, குளுக்கோஸ் எடுத்துகிட்டு அந்த வேஸ்ட்டு நம்மளுக்கு.
ஆ. ஆ. ஓகே, அதை நீங்கள் வந்து கொடுத்துருவீங்க. ஓ.
ஆமாம், அது வாங்கிட்டு வர்றோம் நாங்கள்.
ஓகே, எப்படிங்க அது நல்லா பால் நல்லா நல்லா.
அது நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, பால் ஜாஸ்தியாக இருக்குது.
ஓகே, அடுத்த செட்டு பார்க்கலாங்களா?
ஆ,
இந்த சைடு இருக்கிற செட்டுங்க ஐயா?
இதெல்லாம் கண்ணு குட்டிக்குங்க.
இது கன்றுக்குட்டிகள் இருக்கிறது.
ஆமாம், பாருங்க.
ஓகே, பார்க்கலாங்களா? இப்போ கன்றுக்குட்டிகள் வந்து எப்படி நீங்கள் பிரிச்சிருவீங்களா?
பொட்டைக்கண்ணாக இருந்ததுன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வச்சுருப்போம்.
ஆ.
அந்த சைஸ் ஆகிற வரைக்கும், இந்த சைஸ் ஆகிற வரைக்கும் வச்சுருப்போம்.
ஆ. ஆ. ஆ.
காளைக்கண்ணாக இருந்து இந்த சைஸ்லேயே கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க, அது வாங்கிக்குவாங்க இல்லைங்களா?
ஆமாம், அது வந்து வாங்கிட்டு வருவாங்க.
ஆ. ஓகே. வரலாதுங்களா?
ஏ பா, ஒன்றும் இல்லை.
பயப்படுது இல்லைங்களா?
ம், பாய்.
இந்த சைடு இருக்கிறது எவ்வளோ பரப்பளவு இருக்கக்கூடிய செட்டுங்க ஐயா? இந்த செட்டு எவ்வளோ பரப்பு?
இது வந்து ஃபஸ்ட்டு போடும்போது இதெல்லாம் கவர் பண்ணிட்டோம்.
ஆ.
மாட்டுக்கு ரொம்ப சூடு ஜாஸ்தி ஆகுதுன்ட்டு ரெண்டாவது இதை போட்டோம்.
ஆ. ஆ. ஆ.
இதுக்கப்புறமா அதை போட்டது தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது இப்போ மாட்டுகளுக்கு.
ஓ. ஓ, வெளிப்புறமாக இருக்கிற மாதிரி.
ஆமாம், காத்தோட்டமாக இருக்கணும் மாட்டுகளுக்கு, அதுதான் அருமை.
இது கொஞ்சம் அடைச்சி வச்ச மாதிரி இருக்கிறனால. ஆ. ஓ, அதனால. ஆ.
இப்போது எந்த தொந்தரவும் இருக்காது மாட்டுக்கு.
Okay okay okay. இப்போ இதில் இந்த செட்டில்
அங்கே இருக்க இதில் இந்த செட்டு தான் வெயில் காலமாச்சுன்னா ரொம்ப இது. அது பாக பாகரெல்லாம் மாட்டி வச்சிட்டோம்.
ஆ சூடாக அடிக்குது. ஆ.
பாகர் போட்டு விட்ருவோம் வெயில் வந்ததுன்னா.
ஆ.
தண்ணி அப்படியே பனி மாற கீழே விழுகிற மாதிரி.
ஆ. சரிங்க. இந்த செட்டில் எவ்வளோ மாடுகள் இருக்குதுங்க ஐயா?
இதில் நாற்பத்தெட்டு மாடு கட்டலாம்.
நாற்பத்தெட்டு மாடுகள் இதில் கட்டலாம் இல்லைங்களா?
இதில் கட்டலாம்.
இது எல்லாமே கறவை மாடு தானுங்களா ஐயா?
எல்லாம் கறவை தான்.
ஓ.
வெறும் மாடெல்லாம் வச்சுருந்தது லாஸ் தானே, அது எந்த பிரயோஜனமும் இருக்காது.
ஓ. ஓகே ஓகே. சரி சரிங்க.
வருமானம் இல்லாமல் வச்சுருந்தா பால் தொழிலில் அது வர்றதெல்லாம் மாட்டுக்கே சரியாக போயிடும்.
ஆ. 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 சரி சரி சரிங்க.
நமக்கு கையில் ஒன்றும் மிஞ்சாது.
சரி சரிங்க. இது கறவை மாடு.
கறவை மாட்டு கறவை இருந்தால் மட்டும்தான் மாட்டை வச்சுருக்கணும்.
ஆ
கறவை கம்மியாக இருந்தால் மாட்டை விற்றுட்டு அப்போவே வேறு வாங்கிக்கணும்.
வாங்கிக்கணும் இல்லைங்களா?
அது நிறைய பேர்த்துக்கு அது தெரியறதில்ல.
அதான் அதாங்க.
அந்த ஒன்றையவே வச்சிட்ருக்குறாங்க. அதனால் அவங்களால க கரெக்டாக நடத்த முடியறதில்ல.
ஆ ஆ ஆ சரி சரி சரிங்க.
நாங்கள் அப்பப்போ சரியில்லைன்னா மாற்றிடுவோம்.
ஓகே. இந்த செட்டுங்க ஐயா?
இந்த செட்டு ஒரு நாற்பத்தி ரெண்டு மாடு கட்டலாங்க.
நாற்பத்தி ரெண்டு மாடுகள். ஓகே. இது ஆரம்பத்தில் போட்ட செட்டு தான் இல்லைங்களா?
எல்லாம் ஆரம்பத்தில் போட்டது எல்லாம் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ ரொம்ப நாளாச்சு இல்லைங்களா? ஓகேங்கய்யா. இப்போ தட்டாக இருக்கிறதுக்கு வந்து அங்கே தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க.
அங்கே தான் அங்கே தான் எடுத்துக்குவோம்.
ஓகே. என்ன தட்டுகள் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
மக்காச்சோளத்தட்டு, சூப்பர் நேப்பியர் புல்லு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி அதில் கலந்து மாட்டுக்கு கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ
மத்தியானத்தில் வைக்கோலும் மரவள்ளி கிழங்கும் போட்டுருவோம் மாட்டுக்கு.
ஆ ஆ
வைக்கோல் கொஞ்சம் பச்சை சாப்பிட்ருக்கறனால கொஞ்சம் வரமே வேணும்னு வைக்கோல் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்போம்.
ம் ஆ ஓ
அது கூட மரவள்ளி கிழங்கு வாங்கி வச்சுட்டு அது மாட்டுக்கு ரெண்டு கிலோ கொடுத்துட்ருக்குறோம்.
ஆ சரி.
போடுறதில்லை.
தீவனங்கள் இல்லைங்களா?
ஆமாம்.
இது வந்து என்ன சொன்னீங்க ஐயா?
மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் தான். அரைக்க முடியுங்களா ஐயா?
ஓ, அரைக்கலாம். ஏ அனாரு அனாரு
ஐயா இப்போ நூற்றி இருபது மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க. எவ்வளோ பால் வந்து ஒரு நாளைக்கு வந்து கறக்குதுங்க ஐயா? காலையிலையும் மாலையும் சேர்த்து.
ரெண்டு நேரம் சேர்ந்து இருபது கறக்கிற மாடும் இருக்குது, பத்து கறக்கிற மாடு இருக்குது, பதினஞ்சு கறக்கிற மாடும் இருக்குது, எல்லாம் கலந்துருக்கு.
ஆ ஆ ஆ ஓகே. ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் வரைக்கும் நமக்கு?
இப்போ ஒரு ஆயிரத்தி முந்நூறு லிட்டர் போகுது
ஆயிரத்தி காலையில் ஆயிரத்தி முந்நூறு, மாலை ஆயிரத்தி முந்நூறு.
ஒரு ரெண்டு நேரம் சேர்ந்து.
ஸோ இந்த ஆயிரத்தி முந்நூறு லிட்டர் நீங்கள் எப்படி நீங்கள் வந்து விற்பனைக்கு அனுப்புகிறீங்க?
அதுக்கான ஆளுக்கு ரெகுலராக வந்து எடுத்துகிட்டு போகிறவங்க கரெக்டாக இருக்கிறாங்க.
ஆ ஆ ஓகே.
அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
எங்கே கொடுக்குறீங்க ஐயா?
ஒரு நாளும் கூட மிஸ் ஆகாமல் எல்லாம் லோக்கலில் பால்காரரே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓகே. சொசைட்டிக்கு கொடுக்குறீங்களா என்ன?
சொசைட்டிக்கு மீதி இருக்கிற சொசைட்டி கொடுத்துருவோம், ஆவினுக்கு கொடுத்துருவோம்.
ஆவின் சொசைட்டிக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. ஓகே. எதில் உங்களுக்கு லாபகரமாக இருக்குதுங்கய்யா?
இது இங்கே கொடுக்குறதா லாபம். இது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும் லிட்ரு.
எங்கே? சரிங்க. ஆ ஆ
அங்கே போச்சுன்னா முப்பத்தேழு முப்பத்தாறு முப்பத்தேழு தான் கிடைக்கும்.
ஓகே. உங்களுக்கு அதை விட நீங்கள் நார்மல் பால்காரங்களுக்கு கொடுக்குறது உங்களுக்கு ஒரு வருமானம்
ஆமாம், எட்டு ரூபாய் எங்களுக்கு லிட்டருக்கு எட்டு ரூபா அதிகம் கிடைக்கும்.
அதிகம் கிடைக்குது. அங்கே சொசைட்டிக்கு எவ்வளோ லிட்டர் நீங்கள் கொடுக்குறீங்கய்யா?
அங்கே ஒரு நாளைக்கு ஒரு நூறு லிட்ரு வரைக்கும் கொடுப்போம்.
ஓ, அவ்வளோதான் கொடுப்பீங்க. ஆனால் ஆயிரத்தி ஐநூறு லிட்டர் பால்காரங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்க.
அவ்வளோதான். ஆமாம், போகுது.
ஓகே. ஓ, அப்போ மாதம் வந்து கட்டுப்படி ஆகாது.
பூராமே அங்கே கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படியே ஆகாது.
அதான் அதான். மாதம் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் இதில் உங்களுக்கு நிற்குங்க ஐயா?
எங்களுக்கு ஒரு பாஞ்சு லட்சம் ரூபா மாதத்துக்கு வரும்.
பாஞ்சு லட்சம். ஓகே. ஒரு இது வேலையாட்கள் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க ஐயா?
ஆமாம், இருபது பேர் வேலை செய்கிறாங்க.
இருபது பேர்த்துக்கு உங்களுக்கு கூலி எவ்வளோ கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க ஐயா?
மாதம் ஒரு மூணு லட்சம் ரூபா வரும்.
வேலையாட்களுக்கு கூலி வந்து மூணு லட்ச ரூபா.
மூணு லட்சம் ரூபா வரும்.
செலவுகள் எவ்வளோ ஆகுதுங்க மாட்டுக்கு?
எல்லாம் போக எங்களுக்கு தெருவு காசு தனியாக நிற்கி, தண்ணி எருவும் போடுறோம் அது தனியாக நிற்கி, பால் ஒரு ஒன்று ஒன்றரை எங்களுக்கு கிடைக்கும் மாதத்தில்.
சரிங்கய்யா. ஆ ஓகே. மொத்தமாக உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபா தான் நிற்கும்.
ஒரு ஒன்றரை லட்ச ரூபா நிற்கிது.
பதினஞ்சு லட்ச ரூபா ஆ இவ்வளோ தான் உங்களுக்கு நிற்கிது.
வந்தாலும் ஒரு ஒன்றரை லட்சம் தான் கையில்.
ஆ அதுக்கே நீங்கள் இவ்வளோ சிரமப்பட்டு இவ்வளோ கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது.
பா பார்த்தா தான் இது முடியும், இல்லைன்னா வேறு என்ன செய்ய முடியும்?
ஆ பண்ண முடியாது.
எங்களுக்கு என்ன தொழில் தெரியும் வேறு.
சரி, இப்போ இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வெளி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி மாட்டுப்பண்ணை அமைக்கலாங்களா?
தாராளமாக அமைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
ஆ உங்களுடைய ஆ ஆ எடுக்க முடியாது.
இல்லாமல் அமைச்சாங்கன்னா போட்ட காசு எடுக்க முடியாது.
உங்களுடைய அட்வைஸுங்க ஐயா.
நாங்கள் நாங்கள் இங்கே வந்தாங்கன்னா நாங்கள் வர்றவங்களுக்கெல்லாம் சொல்லித்தான் கொடுக்குறோம்.
ஆ
அவங்க அதை பார்த்து கரெக்டாக போய் பார்த்தாங்கன்னா தான் பரவாயில்ல.
ஆ
லாபம் வரும்போது நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக கவனிப்பாங்க, நஷ்டம் வர்றபோது விட்டுருவாங்க.
ஆ ஆ
அப்புறம் அது பாதியோடு நின்று போயிடும் தொழில்.
Okay okay. போத்தா
லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் கலந்து தாங்கினா தான் இந்த தொழில் காலம் பூரா நடத்த முடியும்.
ஆ
இல்லைன்னா யாருனாலையும் நடத்த முடியாது. எத்தனை கோடி இருந்தாலும் பத்தாது.
கண்டிப்பாங்கய்யா. நிறைய
ஈடுபாடு வந்து இதுக்குள்ளேயே இருக்கணும் கரெக்டாக.
கண் கட்டாயமாங்கய்யா.
மற்ற தொழில்களை வச்சுட்டு இந்த தொழிலை வச்சுருக்கிறவங்க நடத்த முடியாது.
முடியாது. ஓகே. உங்களுடைய அனுபவத்தை இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கீங்களா ஐயா?
அது எப்போ வந்தாலும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
சொல்லிக் கொடுப்பீங்க. ஓகே.
இவன் வந்தால் எல்லா பண்ணையும் சுற்றி பார்ப்பாங்க, கேட்குறதையும் சொல்லிக் கொடுப்போம்.
ஆ ஓ ஓகே. உங்களுடைய பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குங்க ஐயா?
இங்கே துடியலூர் பக்கத்தில் ப பன்னிமடை வில்லேஜில் திப்பனூரில் இருக்குது.
ஆ ஓகே. ம் ஆ
கஸ்தூரி நாய்க்கு புதூர், திப்பனூர்னு எல்லாத்துக்கும் ஈஸியாக தெரியும்.
ஓகே.
நாங்கள் மீதியாகிறத அங்கே கொடுத்துறோம் சொசைட்டிக்கு.
அதான் அதாங்க,
ஃபங்க்ஷனுக்கெல்லாம் எங்களால் கொடுக்க இவங்களுக்கு ரெகுலராக டெய்லி எத்தனை லிட்டரோ அந்த லிட்டரு கொடுத்தே ஆகணும் அவங்களுக்கு.
கொடுக்க முடியாது. ஓகே. ஆ ஓகே. பால்காரங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு எப்போ சம்பளம் வாங்கி கொடுக்குறாங்க? அமௌண்ட்டு
எங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க அமௌண்ட் அவங்க கரெக்டாக கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க. டைமுக்கு கரெக்டாக வந்து
இல்லை எந்த ஆளுமே இது மிஸ் பண்ணுற ஆள் யாரும் இல்லை.
கரெக்டாக கொடுத்துருவாங்க.
வரவு செலவு கரெக்டாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஓ சரி சரி. இதுக்கு நீங்கள் பராமரிக்கிறதுக்கு ஏதாவது அலுவலக பணியாளர் ஏதாவது நியமிச்சிருக்கீங்களா என்ன?
ஒருத்தர் இல்லை, நாங்கள் தான் பார்த்துக்கிறோம்
நீங்களே பார்த்துக்கிறீங்களா ஐயா? எண்பது வயசுல இத்தனை வேலைகளை நீங்களே பார்த்துக்கிறீங்க.
பார்த்துட்டுருக்குறோம்.
ஓகேங்க. சரிங்க. நான் எல்லாருக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குவேன், உங்ககிட்ட கட்டாயமாக வாங்கணும்.
மகராசன்.
நன்றிங்கய்யா. நன்றி நன்றி. நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றிங்கய்யா.
சரி,
உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க ஐயா.
nine eight nine four three eight zero three double five.
ஆ சரிங்க. அதாவது எண்பது வயசாச்சுங்க ஐயாவுக்கு. அந்த எண்பது வயசில் இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு பால் பண்ணையை நடத்தி இருபத்தி நாலு வட இந்திய தொழிலாளர்களுக்கும் அவர் வந்து வேலைவாய்ப்பையும் கொடுத்து இந்த ஒரு பால் பண்ணையை வந்து நடத்திட்டு இருக்காரு. இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க யாராவது என்னை வந்து அணுகி நான் வந்து மாட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்னை காண்டாக்ட் பண்ணுங்கிற ஒரு தகவலையும் ஐயா வந்து கொடுத்துருக்காருங்க. பண்ணை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க கட்டாயமாக ஐயாவை அணுகுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. மாட்டுப்பண்ணை சார்ந்த எந்த ஒரு டவுட்ஸாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கேள்வியை வந்து நான் அடுத்து வரக்கூடிய மாட்டுப்பண்ணையில் நான் கேட்டு உங்ககிட்ட தெளிவுபடுத்துகிறேன். டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.